அப்படி ஒரு சிலர் அன்பாக பேச ஆறுதலாக பேசுகிற பார்த்துருக்கேன். சிலர் சந்தோஷமாக இருக்கான்னு சொல்லி சங்கடப்படுத்தி விட்டு போகிற ஆள் உண்டு நிறையா பேர். நம்ம ஜானகிராம் மாதிரி இருக்கட்டும், அதில் ஒரு உதாரணத்தானே சொன்னேன். அவரை சொன்னோன்னே எவ்வளோ உற்சாகம் பாருங்க. அப்படி குழந்தைனாலே சிலருக்கு இன்னைக்கு ஒரு ஆள் சோகமாக சொன்னார். திண்ணையில் உட்காந்துட்டு, என் மயன் முளைச்சி 3 அளவு விட விடலையே, அப்படி செஞ்சுட்டான். என்னங்க செஞ்சேன்? செடியை பிடிங்கிட்டான். அதாவது செடி 3 அளவு விடலையா, அதை பிடிங்கிட்டான். இவர் மயனை நினச்சிக்கிட்டு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். அது நடக்கும். குடும்பத்தில் வந்து அடிக்கடி பிரச்சனை வர்றதுக்கு என்ன காரணம்னு பெரியவங்களாம் சொல்லுவாங்க. அன்பு பாராட்டணும், கொஞ்சம் உபசரித்து பேசணும். நீங்கள் சமையலை எப்படி வேணாலும் சமைங்க, அன்போடு பரிமாறுங்க, அது அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கு அப்படின்வாங்க. அதனால தான் சில வீட்டில் அதுவும் நடக்கும். ஆஃபீஸ் விட்டு ரொம்ப சோகமாக வர்றார் வீட்டுக்கார். இந்த அம்மா கேட்குது, எங்கே முகத்தை ஒரு மாதிரி வச்சுட்டு வரீங்க, ஆஃபீஸில் மேனேஜர் என்ன குரங்கு மாதிரி இருக்கீங்க அப்படின்ட்டாங்க, இப்படி ஆகி போச்சு. இந்த அம்மா விடுங்க, அவருக்கு என்ன தெரியும், நீங்கள் குரங்கு மாதிரி இல்லை, குரங்கு தான் உங்களை மாதிரி இருக்குது. அந்த அம்மா ஆறுதலை பாருங்க, ரெண்டும் ஒன்று தான். எப்படி ஒரு ஆறுதல் சொல்லி தேத்தன்றக்காக சொல்கிறாரு நீதிபதி. கைதி 403 உனக்கு நாளைக்கு தூக்கு, கடைசி ஆசை உனக்கு எது இருக்கா? நான் ரஜினியை பார்க்கணுங்க சார், அவர் ரொம்ப பிஸியானால அவரை பார்க்க முடியாது. எதுக்கு உங்கள் ஒய்ஃபை பார்க்குறீங்க, அதுக்கு தூக்கே போடுங்க, சந்தோஷமாக போயிடுவேன். அதை பார்க்கக்கூடாதுன்னு இங்கே வந்தேன் அப்படின்னு. குடும்பத்துக்குள்ளே அவனுக்கு அவ்வளோ வரையும் குழப்பம் இருந்துக்கிட்டு. ஒரு நண்பர்கிட்ட போய் கேட்குறாரு ஒரு ஆள், நான் ஒரு விதவையை கல்யாணம் பண்ணலாம்னு இருக்கேன் ரமேஷ். அப்படியா, எப்படி? அது உன் கையில் தான் இருக்குது, நீ செத்தாத்தான் பண்ண முடியும் அப்படின்னு அவன்கிட்டே பேசியிருக்கேன். இவன் ஏதோ சொல்லிட்டு ஆர்வமாக கேட்டுக்கிட்டான். அப்படி நிமிந்து கொஞ்சம் நம்மளை கொண்டு தள்ளிட்டு போகிற ஆளுக்குலாம் ஆள் நிறையா இருக்காங்க சமூகத்தில். சாதாரண நடக்கும். இப்போ ஒரு அம்மாட்ட கேட்டுக்காரு, டாக்டரை குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு சொல்லி டாக்டரை பார்க்கணும். என்னம்மா பார்த்தியா, எங்கள் வீட்டுக்காரு டாக்டரை மாற்ற சொல்லிட்டாரு. டாக்டர் என்ன சொல்கிறார்? டாக்டருக்கார் வீட்டுக்காரை மாற்றுன்றாரு, நான் என்ன செய்யறது? சரி நீ என்ன செஞ்ச? டாக்டரை வீட்டுக்காரை மாற்றிட்டேன், வீட்டுக்காரை டாக்டரை மாற்றிட்டேன். அந்த பிள்ளை மாற்றி மாற்றி மாற்றிருக்கு. ஒரு விஷயந்தான் நடக்கிற விஷயத்தை பொறுத்து நம்ம என்ன செய்ய முடியும்? அப்புறம் வந்துடும் முதல் பேசணும் உட்கார வச்சு செக் பண்ணுறாரு. என்ன பர்ஸை கண்ணிலே காட்ட மாட்டேன்றீங்க, அந்த ஆள் நீங்கள் நர்ஸை மட்டும் கண்ணிலே காட்ட மாட்டேங்கிறீங்க, அப்புறம் நான் பர்ஸை காட்டி ஏமாந்துட்டு போகிறக்கா? அப்பவே ஒரு கண்ணா நோக்கத்தோடு இருக்காங்க, நம்ம கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் அடுத்த ஆள் வாங்க உட்காருங்க, என்ன செய்யுது? எச்சி அதிகமாக ஊறிக்கிட்டே இருக்கு டாக்டர். போஸ்ட் ஆஃபீஸ் போங்க, அங்கே தொட்டு தடவை இருக்குது, எச்சி இல்லாமல் நிறையா பேர் இருக்காங்க, நாக்கு நீட்டிகிட்டே இருங்க, வருமானம் கிடைக்கும். போயா இங்கே வந்துக்கிட்டு இருக்க போ. அடுத்த ஆள் வாங்க. என்னங்க உங்களுக்கு என்ன கண்ணை சுற்றி கருவளையமாக இருக்குது, இந்த மருந்தை போடுங்க, கருவளையம் மறைஞ்சிருமா, சிகப்பு வளையமாக மாறிடும். என்ன வந்து கப்பி என்னங்க? இல்லாட்டி இன்னொரு வழி இருக்குது, அது காஸ்ட்லியான மருந்து, அதை போட்டோம்னா ஒலிம்பிக் வளையம் மாதிரி நிறையா வளையம் வரும். எது வேணும் வசதியாக. அவன் எது டிசைனராக இருந்தா என்ன முதல்ல அவன் பாவம் வகுத்தறிச்சலுக்கு வந்ததுக்கு விதவிதமாக நடக்குது. இதெல்லாம் பார்க்குறது. பல் டாக்டர் பரமசிவம் இப்போ எப்படி இருக்காரு? நல்லா பல் பிடுங்குறாரா? எங்கேயா பீசத்தான் பிடுங்குறாரு, பல்ல பிடுங்கி நான் ஒரு நாளும் பார்த்தது இல்லை அப்படின்னு.
மேலும் சிரித்து மகிழ இப்போதே அசத்தல் டிவி சேனலை Subscribe செய்து விடுங்கள்.